Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை முன்னிலையில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது சலசலப்பை ஏற்படுத்தியது. அமித்ஷா வருகையை கண்டித்தும் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் மத்திய அரசை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சார்பில் காந்தி பார்க் பகுதியில் கருப்பு கொடி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு செல்வ பெருந்தகை வந்தபோது அவரை வரவேற்று கூட்டத்திற்கு அழைத்து சென்ற போது கட்சியினர் இடையே லேசான சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது ஒரு தரப்பினர் டெல்லி வரை சென்று புகார் கொடுத்த போது தெரியவில்லையா என்று செல்வ பெருந்தகை முன்னிலையில் மற்றொரு தரப்பினரிடம் வாக்குவாதம் செய்தனர். அவர்களை செல்வ பெருந்தகை சமாதானம் செய்ததை அடுத்து போராட்டம் திட்டமிட்டபடி நடைபெற்றது.